ஐயோ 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 ஐயோ, காப்பாத்து யமதர்மராஜா.
விட்டுறியா?
உன்னுடைய மனைவியோட நேர நீ தப்பிச்ச.
ஐயோ ஐயோ
என்ன இல்லைன்னு வச்சுக்கோ, மனைவி பாசம் உன்னை வந்து கட்டுப்படுத்துது.
ஐயோ ஐயோ
உன்ன மாதிரி உன்னைய புடிச்சிட்டு.
உன்னையே தானே இழுக்கிறான்.
ஐயோ ஐயோ, என் மேல தப்பு ரொம்ப இருக்குது சாமி, மன்னிச்சுக்கோங்க.
ஏன் இழுத்தான்னு தெரியுமா?
தெரிஞ்சு போச்சுங்க.
எதனால?
கள்ளச்சாராயத்தை குடிச்சதுனாலங்க.
கள்ளச்சாராயத்தை குடிச்சதுனாலயா?
குடிச்சதுனாலங்க. ஆமாங்க.
சரி, அதனால பாதிப்பு என்னன்னு வரும்னு பொண்டாட்டி உனக்கு அப்பப்ப அறிவுரை சொல்றதா கேள்விப்பட்டேன்.
சொன்னாமுங்க, நான் தான் கேட்கலீங்க.
பசங்க புள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பையனை படிக்க வைக்கிறேனுங்க.
படிக்க வைக்கிறேன்.
ஆமாங்க.
ஏன் முடியா? பையனை எங்க படிக்க வைக்கிற?
5ஆம் கிளாஸ்.
5ஆம் கிளாஸ்.
ஆமாங்க
அடடட, உனக்கு ரொம்பவும் குறும்பு அதிகமா போட்டு நீங்க தருதலையா இப்படி கள்ளச்சாராயத்தை குடிச்சு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்களே, அயோக்கிய பயலுகையா நீங்கள்.
ஆமாங்க. ஐயோ இல்லைங்க சாமி, இல்லைங்க சாமி, இல்லைங்க சாமி. ஐயோ வேண்டாங்க சாமி, நம்மள மாதிரி.
உங்களை எல்லாம் புடிச்சு எமலாவத்து கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற பெரிய வடசட்டியில எண்ணெய சுட்டு எடுக்கணுமே.
ஆமாங்க சார். ஐயோ ஐயோ ஐயோ, எங்களுங்களா?
ஆமா,
ஐயோ வேண்டாம் சாமி, வேண்டாம். தப்பு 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 தப்பு, இனிமேல் நான் பண்ண மாட்டேன் சாமி.
அதை விட கொடுமை இந்த பூலோகத்துல நீ இருந்து உன் குடும்பத்துக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது?
ஒரு பிரயோஜனம் இல்லைங்களா?
அதனால யமன் வந்து போறவங்களை எல்லாம் கொஞ்சம் திருத்தலாமே அப்படின்னு சொல்லி மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை கோவை மாவட்டம் தெற்கு தோட்டத்தின் சார்பா இந்த இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி திருட்டுத்தனமா ஏதாவது ஒரு சோலை மாதிரி இடத்துல போய் உட்கார்ந்து காய்ச்சி புதற்குள்ளார காய்ச்சி அதைய கொண்டு வந்து பெருசா.
ஆமா, திருத்தலாமே. சரிங்க. ஆமா, புதற்குள்ளதான், புதற்குள்ளதான். ஆமா ஆமா சாமி, இனிமேல் நான் என்ன தெரியுமா சொல்றேன், குடும்பம், என் புள்ள, என் குட்டி, சாமி, தொழில், நான் பாட்டுக்கு இருக்க சாமி.
ஓ, நீ மேலும் குடும்பம், புள்ள குட்டி, நீ இந்த உன்னுடைய சகாக்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் சேர போறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அவங்க எல்லாம் நல்ல பசங்களோட சேர்ற சாமி. ஆமாங்க, சேர மாட்டேன் சாமி.
ரைட், கண்டவங்களோட சேரக்கூடாது. கள்ளம் தெரியுமில்ல?
தெரியும் சாமி, தெரியும் சாமி, பண்ண மாட்டேன் சாமி.
தெரியுமில்ல? தெரிஞ்சுக்கணும். சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
சாமி,
எடுத்து புடிச்சு உள்ளுக்குள்ளார போட்டுருவோம்.
அப்படியே யாராவது இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற காவல்துறை நானே போய் சொல்லிடுறேன் சாமி.
ஆனா நீ ரொம்ப நல்லாவே திருந்திட்டாயாட்டு இருக்குத.
ஆமா சாமி. என்ன சாமி பண்றது? இவ்வளவு தூரம் நீங்க சொல்லி நான் திருந்தினாங்க ஒரு மனுஷனா வாழ்றதுக்கு நான் நினைச்சிட்டேன் சாமி.
இல்ல, ரொம்ப நல்லா திருந்திட்ட. அப்படியா?
ஆமா சாமி.
சரி.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் கேட்காது சாமி. அது அந்த போதை பொருளா? ஐயோ, நம்ம பக்கமே வராது சாமி. அப்படித்தான் ரெண்டு சின்ன பசங்களை பார்த்தேன். அவனுக்கு என்னமோ வாய்க்குள்ள இப்படி இப்படி வச்சுட்டு இருந்தானுங்க. என்னன்னு கேட்டா பான் பராக் அப்படிங்கிறான். ஏன் எங்கடா பாக்குறது அப்படிங்கிறேன். அதுக்கு பேரு பான் பராக்கான். ஏன்டா இந்த பாண்டு பண்றேங்கிறான். நம்ம பொட்டல மாட்டை ஒண்ணு வச்சுக்கிறான், ஸ்டவ் அப்படிங்கிறான். ஏன் ஸ்டவ்ங்கிற? எனக்கு அதை பத்தி தெரியாது. நானு அதெல்லாம் எங்களுக்கு போதை கொடுக்குங்கிறான். இது காலேஜ் பக்கம் போய் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஏமாளி பசங்களை இன்ஜெக்ஷன் கொடுக்குறான், போதை இன்ஜெக்ஷன் தெரியுமா? இதெல்லாம் நீங்க தான் போய் அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும்.
அந்த மாதிரி ஆளுகளை ஓட்டு பாசக்கயிறு இழுத்துட்டு
போட்டு இழுங்க சாமி. அப்பதான் சாமி நம்ம நாட்டு பசங்க திருந்துவாங்க. ஏய்யா சாமி? சரி சாமி, வந்துட்டீங்க. இருங்க, என் முன்னாடி வர வயசோட சோறாக்கிட்டா.
இருக்கிறதுனால அதுக்கு பேர் என்னமோ சொன்னா கூலிப்பா, கூலிப்பு, இத்தனையும் போட்டுக்கிறது. இதெல்லாம் எதனால் நம்மளன்னு என்னையும் சேர்த்து சொல்லிட்டேன். பூலோகத்துல இருக்கிற உன்னை மாதிரி இருக்கிற மனுஷனை, உன்னைய மாதிரி குடும்பத்தை பொறுப்பா நடத்தாத குடிகாரனை பார்த்து கத்துக்கிறாங்க. அப்ப நீ கரெக்டா இருந்தா.